Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஜூஸியான ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் கால் கப் புளிக்காத தயிராக சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து ஒரு ஃபோர்க்கை வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ நெய்யும் தயிரும் நல்லா மிக்ஸ் ஆனதும் ரெண்டு டீஸ்பூன் பால் பவுட்ரு சேர்த்து ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்து கால் டீஸ்பூன் சமையல் சோடாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இதில் தயிரும் நெய்யும் போதுங்க, வேறு எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு பிசைஞ்சதும் இப்போ ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாஃப்டாக தேய்ச்சதும் இப்போ ஒரு பூரி கட்டையை வச்சு ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்ச்சிக்கலாம். ரொம்பவும் தடிமனாக தேய்க்காமல் ரொம்பவும் ஒல்லியாக தேய்க்காமல் இந்த அளவுக்கு தேய்ச்சா போதுங்க. இப்போ ஒரு நைஃபை வச்சு ஓரங்களில் இருக்கிற மாவை இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயர் ஷேப்பு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணதும் இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த ஷேப்லையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவையும் கட் பண்ணதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம தேய்ச்ச மாவு இந்த அளவுக்கு தடிமனாக இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஸ்நாக்ஸ் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து இப்போ எண்ணெய் சூடாச்சு இல்லையான்னு செக் பண்ண கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம ரெடி பண்ண ஸ்நாக்ஸை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம ஸ்நாக்ஸ் ப்ரௌனாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதே மாதிரி எல்லா ஸ்நாக்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா ஸ்நாக்ஸும் ஃப்ரை ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஷீரா செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு முக்கால் கப் சர்க்கரையை சேர்த்து முக்கால் கப் சர்க்கரைக்கு ஒன்றே கால் கப் தண்ணியை சேர்த்து இப்போ சர்க்கரையை நல்லா கரைச்சிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் ஒரு பிஞ்சளவு ஏலக்காய் தூளை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஷீரா அப்படியே கொதி வரட்டுங்க. நம்ம ஷீரா குலோப்ஜான் பதத்துக்கு கொதி வந்ததும் இந்த மாதிரி பிசு பிசுப்பு தன்மை இருக்குங்க. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ண ஸ்நாக்ஸை ஒவ்வொன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஸ்நாக்ஸும் சேர்த்ததும் இது நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த ஸ்நாக்ஸ் ரெண்டு பக்கம் நல்லா டிப் ஆனதும் இது அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம ஸ்நாக்ஸ் நல்லா ஜூஸியாக ஊறி வந்திருக்குது. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான ஸ்வீட் ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். இது கோதுமை மாவு சேர்த்தனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.